ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. திருவண்ணாமலை மகிமை பற்றி ஒரு மகான் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு நாள் ஒரு பணக்கார கோடீஸ்வர பெண் திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஒரு கல்யாணத்துக்காக அங்கே வந்த ஒரு குதிரை வண்டி, ஜட்கா வண்டி என்று சொல்வார்கள், ஏறி போனார் அந்த சத்தத்த சத்திரத்திற்கு. அவன் அந்த வண்டிக்காரன் வழிமாறி காட்டுக்குள்ளே போகின்றான். அந்த பெண் ஏன் காட்டுக்குள்ளே போகின்றாய் என்று கேட்பார். நீ வாயை திறந்து கத்தினால் கொன்று விடுவேன் என்று பயமுறுத்தினான். பகவான் சிவா இங்கே மலை உருவத்திலே இருக்கிறான், என்னை காப்பாற்றுவார் என்று அந்த வண்டியிலே உட்கார்ந்து அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவா என்று மூன்று முறை உச்சரித்தார். அவ்வளவுதான். பெரிய பெரிய டார்ச் லைட்டுகளுடன் ஒரு போலீஸ் ஜீப் அங்கே வந்து அந்த வண்டியை நிறுத்தி உடனே அவனை பிடித்து நாலு சாத்து சாத்தி அந்த அம்மாவை ஜீப்பிலே ஏற்றுக்கொண்டு அந்த அம்மா போக வேண்டிய கல்யாண மண்டபத்திற்கு சேர்த்து விட்டனர். அந்த அம்மா கோடீஸ்வரர் மட்டுமல்ல, நல்லா படித்தவர்கள். சரியான நேரத்தில் என்னை இப்படி காப்பாற்றியதற்காக உங்க நம்பர் கொடுங்கள், நாளை நான் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு பரிசை கொடுத்து உங்களுக்கு கேஷ் அவார்டை கொடுத்து விடுகிறேன் என்று அவர்களுடைய நம்பர்களை வாங்கி கொண்டாள். அந்த இரவு கல்யாணம் முடிந்ததும் மறுநாள் தன்னுடைய சொந்தக்காரர்களுடன் அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று, நேற்றிரவு என்னை சில போலீஸ் நண்பர்கள் காப்பாற்றி உதவி செய்தார்கள், அவர்களுடைய நம்பர்களை இவை என்று சொல்லி அவங்களை பாராட்டி கேஷ் அவார்டு கொடுங்கள் என்று கேட்டார். அவங்க தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸில் இந்த நம்பர்களே இல்லை என்று சொன்னார்கள். பிறகு செய்வதொன்றுமில்லை என்று அந்த பரமசிவனே அந்த ரூபத்திலே வந்து அந்த அம்மாய் காப்பாற்றி விட்டார் என்று சொன்னார். அதுதான் அருணாச்சல சிவானுடைய மகிமை என்று அந்த மகா மகான் சொன்னார். இது கதையல்ல, உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். தெரிந்து கொள்ளுங்கள் நண்பா. நன்றி, நன்றி, நன்றி.